அதிபராக ட்ரம்ப் அவர்கள் நீடித்த நிலையில் தொடர்வாரா? இப்பொழுது அவருக்கு எழும்பியிருக்கக்கூடிய சிக்கல் அவருடைய நாடாளுமன்றத்தை மையப்படுத்தி எழும்பியிருக்கக்கூடிய சிக்கல். இதுவரை எந்த அதிபர் மீதும் அமெரிக்காவில் எழும்பாத ஒரு விமர்சனமும் எழும்பாத ஒரு எதிர்ப்பும் இப்பொழுது ட்ரம்ப் அவர்களுக்கு கிளம்பியிருக்கிறது என்பதுதான் நிஜம். அமெரிக்காவில் செயல்பாடற்ற ஒரு அதிபர் தொடர்கிறார் என்றாலோ அல்லது அந்த அதிபர் வயது மூப்பின் காரணமாக அவருடைய செயல்பாடுகள் செயல்படக்கூடாத ஒரு நிலைமையில் இருக்கிறது என்றாலோ உடனடியாக அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்காக இருபத்தைந்தாவது சட்டத்திட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் இப்பொழுது ட்ரம்ப் அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை செனட் உறுப்பினர்கள் எடுத்து வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இது இப்பொழுது அமெரிக்க அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பான ஒரு சூழலைத்தான் உருவாக்கி இருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. முதலில் இந்த இருபத்தி ஐந்தாவது அந்த சட்டத்திட்டம் எதை வலியுறுத்துகிறது? இந்த இருபத்தி ஐந்தாவது சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் இதற்கு முன்பாக யாராவது ஒரு அதிபர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரா என்கின்ற கேள்விகள் எல்லாம் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளை பார்த்தால்தான் ட்ரம்ப் அவர்கள் மீது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அழுத்தத்தை மையப்படுத்தி நாம் இங்கு பார்க்க வேண்டியது இருக்கிறது. இருபத்தி ஐந்தாவது சட்டத்திட்டம் எதை வலியுறுத்துகிறது என்றால், அமெரிக்காவின் நாட்டில் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர் அவர் எவ்வளவு அதிகமான வாக்குகள் வாங்கி அந்த ஆட்சி பீடத்தில் ஏறினால் கூட அவருடைய நிர்வாகம் நாட்டுக்கு உகந்ததாக இல்லாத பட்சத்தில் அல்லது நாட்டுக்கு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய பட்சத்தில் அவரால் நாடு ஒரு வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு களத்தை எட்டுகின்ற சூழலில் அவருடைய பதவியை இந்த இருபத்தி ஐந்தாவது சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் நீக்குவதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கு இந்த செனட் அமைப்பிற்கு உரிமை இருக்கிறது என்ற செய்தி. இரண்டாவது ஒரு விடயத்தை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அது என்னவென்றால், வயது மூப்பின் காரணமாக ஒருவருக்கு வயது ரொம்ப மூப்பின் ஒரு எண்பது எண்பத்தைந்து வயது இருக்கும், ஒரு ஞாபக சக்தி இருக்காது, கண் பார்வை இருக்காது, அவரால் செயல்படுவதற்கான ஒரு களம் தெளிவாக இருக்காது. அப்படிப்பட்டவரை நாம் அதிபராக வைத்து அந்த ஆட்சியை கொண்டு செல்ல முடியாது. எனவே அப்படிப்பட்ட சூழலிலும் இந்த இருபத்தி ஐந்தாவது சட்டத்திட்டத்தை கையில் எடுத்து அந்த ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவரை பதவி இறக்கம் செய்வதற்கான ஒரு களத்தை எடுக்கலாம் என்பதுதான் அமெரிக்காவில் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஐந்தாவது சட்டத்திட்டத்தை மையப்படுத்திய செய்தி.
இங்கு நாம் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டியது இருக்கின்றது. இந்த சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் இதற்கு முன்பாக யாரையாவது பதவி நீக்கம் செய்திருக்கிறார்களா என்கின்ற பொழுது அதற்கு தெளிவான விளக்கம் இல்லை என்பதை விட இதுவரை யாரும் பதவி நீக்கம் செய்யப்படவில்லை. ஏன் ட்ரம்ப் அவர்கள் மீது திடீரென்று இந்த இருபத்தி ஐந்தாவது சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் அவருடைய பதவியிலிருந்து அவரை நீக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலுவடைந்திருக்கிறது? எதற்காக இது வந்தது என்கின்ற கேள்வியை நாம் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்த மட்டில் வெனிசுலா நாட்டின் அதிபரை கைது செய்த பின்பு அமெரிக்கா தன்னுடைய அடுத்தடுத்த நகர்வுகளை நோக்கி நகர்ந்தது. அதன் அடிப்படையில் கிரீன்லாந்தை மையப்படுத்திய செய்திகள் எடுத்து வைக்கப்பட்டன. அமெரிக்கா கிரீன்லாந்தை தன் கைவசம் எடுப்பதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு அதற்கான செயல்பாடுகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறது என்கின்ற செய்திகள் பேசப்படுகின்றன. ட்ரம்ப் அவர்களும் அதை உறுதிப்படுத்துகின்றார். இது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இதை மையப்படுத்தி ஊடகங்களில் பிரதானமான செய்திகள் வந்திருக்கின்றன. ஆனால் கிரீன்லாந்தை ட்ரம்ப் அவர்கள் கைவசப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இந்த முயற்சிக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை என்பதாகத்தான் சொல்கின்றார்கள். அவர்களை பொறுத்த மட்டில் ட்ரம்ப் அவர்கள் தன்னிச்சையாக பல முடிவுகளை எடுத்து விடுகின்றார். அந்த முடிவுகள் பெரும் பாதிப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறது என்கின்ற ஒரு குமுறல் தான் பெரும்பாலானவர்களிடம் இருக்கின்றது. எனவே தற்பொழுது பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ட்ரம்புக்கு எதிரான ஒரு எதிர்ப்பலை அவர்களுடைய மனதில் இருக்கிறது என்பதைத்தான் நமக்கு வருகின்ற செய்திகள் சொல்கின்றன. ட்ரம்ப் அவர்கள் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் அமெரிக்காவிற்கு அது பெரும் ஆபத்தாகத்தான் முடியும் என்கின்ற விமர்சனங்கள் கூட எடுத்து வைக்கப்படுகின்றது. எனவே ட்ரம்ப் அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அந்த பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றால் எப்படி பதவி நீக்கம் செய்ய முடியும்? அதற்குத்தான் இப்பொழுது இந்த இருபத்தி ஐந்தாவது சட்டத்திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். இந்த இருபத்தி ஐந்தாவது சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் வயது மூப்பின் காரணமாக ட்ரம்ப் அவர்கள் நிர்வாக திறமை இல்லாத ஒரு களத்தில் நிற்கிறார். எனவே இவரை மையப்படுத்தி அமெரிக்காவின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய களத்தை உருவாக்க முடியுமா என்றால் அது முடியாது என்பதுதான் களமாக இருக்கிறது. எனவே ட்ரம்ப் அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறோம் என்கின்ற அடிப்படையில் செனட் உறுப்பினர்களில் ஒரு சிலர் அல்லது பெரும்பாலானவர்கள் இப்படி ஒரு கோரிக்கையை எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. அதுவும் குறிப்பாக மாசாசூசெட்ஸ் என்கின்ற பகுதியை சார்ந்த எம் மார்க் என்கின்ற அந்த செனட் உறுப்பினர் இந்த விடயத்தில் மிக உறுதியாக இருக்கிறார். அவர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளும் மிக தெளிவாக இருக்கிறது. ட்ரம்ப் அவர்கள் பதவியில் தொடர்வது என்பது அமெரிக்காவிற்கு பெரும் சிக்கலை உருவாக்கிவிடும் என்கின்ற ஒரு கருத்தாக நிற்கின்றது. பெரும்பாலான அந்த அமெரிக்காவின் நாடாளுமன்ற அல்ல பாராளுமன்றத்தை மையப்படுத்திய உறுப்பினர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய விடயம், ட்ரம்ப் அவர்களுக்கு இப்பொழுது வயதாகிவிட்டது, அவருக்கு ஞாபக மறதி இருக்கிறது, அவரால் செயல்பட முடியாத ஒரு களம் இருக்கிறது. இந்த சூழலில் அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே அதனை மையப்படுத்தியதாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அமெரிக்கா பெரும் சிக்கலை சந்திக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. ஒரு நல்ல தலைமைதான் ஒரு நாட்டிற்கு, அதாவது நாட்டை வளப்படுத்தக்கூடிய களத்தை எடுக்கும். இங்கு நல்ல தலைமையா ட்ரம்ப் அவர்கள் என்கின்ற பொழுது அவரை மையப்படுத்தி வருகின்ற அனைத்து விடயங்களும் பெரும் சிக்கலை கொண்டு வரக்கூடிய களத்தில் இருக்கிறது, பெரும் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய களத்தில் இருக்கின்றது. பக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளிடமும் ஏதோ ஒரு முறுகலை உருவாக்கி கொண்டே இருக்கிறார். எனவே ட்ரம்ப் அவர்களை இந்த இருபத்தி ஐந்தாவது சட்டத்தின் அடிப்படையில் அவரை பதவி நீக்கம் செய்வதற்கான களங்கள் எடுப்பதற்கு ஒவ்வொரு அந்த செனட் உறுப்பினர்களும் அதற்கான களங்களை கையில் எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை வலுவடைந்திருக்கிறது. அப்படியென்றால் ட்ரம்ப் அவர்களுடைய பதவி பறிக்கப்படுவதற்கான ஒரு களம் அமைந்து விடுமா? அமெரிக்க வரலாற்றில் இருபத்தி ஐந்தாவது சட்டத்திட்டத்தை கையில் எடுத்து அதன் அடிப்படையில் ஒரு அதிபர் அவர்களை ஆட்சி பீடத்திலிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய களத்தை செனட் எடுத்திருக்கிறது என்கின்ற விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது அது ட்ரம்பாகத்தான் இருப்பாரா, முதல் நபராக ட்ரம்பு தான் அப்படி பதவியை விட்டு விலகுவாரா என்கின்ற கேள்விகள் எல்லாம் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. ஆனால் ட்ரம்புக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, அவரை மையப்படுத்தி இருக்கக்கூடிய பணபலம், இவைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த செனட் உறுப்பினர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தருமா அல்லது அது தோல்வியை நோக்கி நகருமா என்கின்ற விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது அது வெற்றியை நோக்கி நகரக்கூடிய களம் மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.